stemcell அற்புதங்கள் superman. நடிகர் கிறிஸ்டோபர் ரீவ் தனது உடல் நிலையின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் stemcell சிகிச்சைதான் என்று உறுதியாக நம்பினார். அதனாலேயே ஸ்டெம் செல்லின் மருத்துவ பலன்களை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக stemcell சிகிச்சை தொடர்பாக விழிப்புணர்வு பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். அப்போதைய காலகட்டத்தில் ஆண்களில் உயிரணு மற்றும் பெண்களில் சினை முட்டை சேர்ந்து கருமுட்டை உருவான பிறகு அதில் இருந்துதான் ஸ்டெம் செல்லை எடுத்து சிகிச்சைக்கு பயன்படுத்தினார்கள். இதற்கு அங்குள்ள அரசியல் தலைவர்கள் மற்றும் மத தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மனித உயிர்களை உருவாக்கும் ஸ்டெம் செல்களை சிகிச்சைக்கு பயன்படுத்துவதால் புதிதாக உருவாகக்கூடிய உயிர்கள் அழிகின்றன என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். இந்த எதிர்ப்புகளால் கிறிஸ்டோபர் ரீவ் சோர்ந்து விடவில்லை. stemcell சிகிச்சையின் மகத்துவம் பற்றியும் அதனால் மருத்துவத்தில் புரட்சி ஏற்பட போவது பற்றியும் அவர் அரசியல் தலைவர்களுடனும் மத தலைவர்களுடனும் கலந்து உரையாடல் மற்றும் விவாதங்களில் ஈடுபட்டார். stemcell சிகிச்சை என்பது மனித குலத்துக்கு மிகவும் அத்தியாவசியமானது. இதில் மதத்தை கொண்டு வர வேண்டாம் என்ற கருத்தை முன்வைத்தார். பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டியும் அவர் stemcell சிகிச்சைக்காக குரல் கொடுத்தார். கிறிஸ்டோபர் ரீவ் மருத்துவ சிகிச்சையில் இருந்தபோதே தனது பெயரில் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி மாற்று திறனாளிகளின் நலனுக்காக நிதி திரட்டும் முயற்சிகளில் ஈடுபட்டார். அதன் மூலம் மாற்றுத் திறனாளிகளுக்கு உதவியும் செய்து வந்தார். மேலும் stemcell ஆராய்ச்சிக்காக தனது அறக்கட்டளை மூலம் உலகம் முழுவதும் இருந்து மிகப்பெரிய தொகையை திரட்டி கொடுத்தார். ஏனென்றால் மருத்துவ உலகின் எதிர்காலம் stemcell சிகிச்சையில்தான் இருக்கிறது என்பது அவரது முழு நம்பிக்கையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஸ்டீல் மீ என்ற தலைப்பில் தனது வரலாற்றை எழுதினார். அதிகம் விற்பனையாகும் நூல்கள் பட்டியலில் அந்த புத்தகம் இடம் பிடித்தது. அவரை ஒரு தன்னம்பிக்கை மனிதராக உலகம் பார்த்தது. பல்வேறு பல்கலைக்கழகங்களும் அமைப்புகளும் அவரை பேச அழைத்தன. பல நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அவர் தன்னம்பிக்கை உரைகளை நிகழ்த்தினார். கூடவே stemcell சிகிச்சையின் அற்புதங்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். அதனால் stemcell சிகிச்சை பற்றிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்படத் தொடங்கியது. சினிமா சூப்பர் மேனாக இருந்தவர் குதிரை ஏற்ற விபத்து நிகழ்ந்த பிறகும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தனது மனோதிடத்தை வெளி உலகுக்கு எடுத்துக்காட்டி நிஜ வாழ்க்கையிலும் சூப்பர்மேனாக திகழ்ந்தார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அவருடைய ஐம்பத்தி இரண்டாவது வயதில் இயற்கை அவரை அழைத்து கொண்டது. ஆனால் அவர் விதைத்த stemcell விதை பல பரிணாம வளர்ச்சி கண்டு எதிர்காலத்தை நோக்கி பயணித்தது. நன்றி, வணக்கம்.